தெய்வம் வீட்டில் இல்லை அப்படின்னா சில அறிகுறிகள் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். கூடவே வீட்டில் தெய்வம் இருந்தது அப்படின்னா என்ன அறிகுறி காட்டும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த அறிகுறிகள்லாம் உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ பதிவை பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
நம்மளை சுற்றி தெய்வங்களும் நல்ல தேவதைகளும் எப்பவுமே இருப்பாங்க. இதை தான் நம்ம நேர்மறை சக்தியாகவும் பாசிட்டிவ் வைப்ரேஷனாக சொல்கிறோம். சில சமயம் நம்ம வீட்டில் இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனே இருக்காது. அதாவது தெய்வ நடமாட்டம் இருக்காது. கோவிலுக்கு போனால் கூட சிலருக்கு மட்டும்தான் இந்த தெய்வ சக்தியை உணரக்கூடிய திறன் இருக்கும். சிலருக்கெல்லாம் இந்த தெய்வ சக்தியை உணரும் திறனே இருக்காது. சந்தேகம்தான் வரும். அப்படி எப்படி ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் எப்படி வீட்டிலேயே உணருவாங்க? சரி, இப்போ தெய்வம் இல்லை அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வீட்டுக்குள்ளே வந்ததுமே நம்ம மனசு ஒரு மாதிரி அமைதியே இல்லாமல் இருக்கிறது, வீட்டில் தங்கவே பிடிக்கலை, எப்போ பார்த்தாலும் சண்டை, கஷ்டம் மேலே கஷ்டம் வர்றது, ஒன்று பின்னாடி ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கிறது, நோய் திடீர்னு ஏதாவது ஒன்று வந்துடுறது, இது மாதிரி இருந்தது அப்படின்னாவே தெய்வ சக்தி அந்த வீட்டில் குறைஞ்சிடுச்சு அப்படின்னு அர்த்தம். இதை முதல்ல எது காட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி செடி வீட்டில் இருந்தால் அங்கே துன்பம் வராதுன்னு சொல்லுவாங்க. துளசி செடி பார்த்தீங்கன்னா திடீர்னு பட்டு போயிடும். நல்லா தளதளன்னு இருந்த செடி திடீர்னு பட்டு போயிடுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் வந்து தெய்வம் வந்து இல்லை அப்படின்னு அர்த்தம். ஏதோ ஒரு தீய சக்தி வீட்டில் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, பூஜை செய்யணும்னு நினைப்போம், பூஜையே செய்ய முடியாமல் போவோம். எவ்வளவோ பூஜை பரிகாரம் செஞ்சாலும் கஷ்டம் வர்றது. திருமண வயதில் இருந்தாங்க அப்படின்னா காரணமே இல்லாமல் எல்லாம் இருக்கும், காசு பணம் எல்லாம் படிப்பு எல்லாம் இருக்கும், ஆனால் காரணமே இல்லாமல் திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கும். அப்போ வீட்டில் வந்து தெய்வம் இல்லை அப்படின்னு அர்த்தம். குலதெய்வ கோவிலுக்கோ இஷ்ட தெய்வ கோவிலுக்கோ பரிகாரத்துக்காக ஏதாவது ஒரு கோவிலுக்கோ போகணும்னு நினச்சா கூட போகவே முடியாது. ஏன்னா அந்த வீட்டில் தெய்வ சக்தி இல்லை, அதனால இப்படி நடக்குது. இதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் கடைசியாக நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இந்த தெய்வ சக்தி வீட்டில் இல்லை அப்படின்னா என்னென்ன அறிகுறிகள் மூலம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் உங்கள் பூஜை அறையில் பல்லி நடமாட்டம் இருந்துக்கிட்டே இருக்கணும். வீட்டில் வந்து அப்போ தான் தெய்வ சக்தி இருக்குன்னு அர்த்தம். அந்த பல்லி நடமாட்டம், பல்லி சத்தம் இதெல்லாம் அடிக்கடி கேட்கல அப்படின்னாவே வீட்டில் தெய்வம் இல்லை அப்படின்னு அர்த்தம். கோயிலுக்கு போயிட்டு வர்றீங்க, எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து அந்த பழத்தை வந்து வீட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா அது சுருங்கி காஞ்சி போச்சு அப்படின்னா தெய்வம் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கு மாறா அந்த பழம் வந்து அழுகி போயிடுச்சு அப்படின்னாவே வீட்டில் தெய்வம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் இல்லை, சில பேத்துக்கெல்லாம் வீட்டில் நல்லா சாமி கும்பிட்டுட்டு இருந்தவங்களுக்கு சாமி கும்பிடவே பிடிக்காது, விளக்கு ஏற்ற பிடிக்காது. இதற்கு காரணம்லாம் வந்து வீட்டில் வந்து ஏதோ ஒரு தீய சக்திகள் வந்து வீட்டில் நுழைஞ்சதுனால அவங்க மனசு வந்து அப்படி மாறி போகுது. அதனால தெய்வமும் அந்த வீட்டில் தங்காம வீட்டை விட்டு வெளியில போயிடுது. அதுதான் காரணம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, திடீர்னு நல்லா இருந்த வீட்டில் கரையான் வர்றது, தலைவாசல் கதவு இருக்கு இல்லையா, அது வந்து சேதமடைந்து போவது, இரும்பு ஜாமான்கள் கதவுக்கு பக்கத்தில், அதாவது நிலவாசலுக்கு பக்கத்தில் நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா அதனால தீய சக்திகள் தான் அதிகரிக்கும். வீட்டில் தீய சக்தி அதிகரிச்சது அப்படின்னாவே வீட்டு காம்பவுண்டுக்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் வவ்வால், தேள், பூரான், பாம்பு இது மாதிரி விஷ ஜந்துக்கள்லாம் அதிகரிக்க தொடங்கும். அப்போ தீய சக்தி அதிகமாகும். அப்போ வீட்டில் வந்து தெய்வ நடமாட்டம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அதனால் இது மாதிரி இருக்கிற பொருட்களை வைக்காதீங்க. கரையான் வர்றதை அதை எப்படி சரி பண்ணுவது அப்படின்னு பாருங்கள். தலைவாசல் கதவை வந்து சேதம் இருந்தது அப்படின்னா அதை சரி செய்யுங்க.
புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் இருக்கும், அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை தொட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த வீட்டு சுவரில் பூஞ்சை தொற்று அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்படியே மழை பெஞ்சதுன்னா அப்படியே சுவரெல்லாம் அப்படியே எடுத்துக்கிட்டு வரும், மேலே இருக்க அந்த பெயிண்ட்டு, அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. வீட்டு சுவரில் விரிசல் ஏற்படுவது, துர்நாற்றம் வீசுவது, இதெல்லாம் இருந்தது அப்படின்னா வீட்டில் வந்து தீய சக்தி தான் அதிகரிக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வமானது வெளியே போயிடும். அதனால் வீட்டை வந்து நல்ல நறுமணம் மிக்கதாக வச்சுக்கணும். வெள்ளி செவ்வாழை சாம்பிராணி போடணும். வெண்கடுகு போட்டு புகைப்பிடிங்க. அந்த புகையை வெளியே இருந்து உள்ளே காட்டிக்கிட்டு வரக்கூடாது, உள்ளே இருந்து வெளியே காட்டிட்டு போகணும். வெண்கடுகு புகையை மட்டும். அப்போ தான் வீட்டில் உள்ள துர்சக்தியானது வெளியே போகும். இது மாதிரி செய்கிறோம் அப்படின்னா வீட்டில் வந்து அந்த தீய சக்திகளோட நடமாட்டமானது குறையும். அடுத்தது, வீட்டோட வடகிழக்கு மூலையில் பூஜை அறை இருக்கக்கூடாது. இப்படி இருந்தது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து தெய்வம் இருக்காது. இப்படி இருந்தது அப்படின்னா வீட்டில் வந்து திருமணமாகிற வயசில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் தள்ளி கொண்டே போகும், குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், ஆயுள் குறைபாடு ஏற்படும். அதாவது நல்லா இருந்தவங்க, திடகாத்திரமாக இருந்தவங்க குறைந்த வயதில் இறந்து போவாங்க. பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று மேலே ஒன்று வந்து கொண்டே இருக்கும். அப்போ அந்த வீட்டில் தெய்வம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அடுத்தது, தென்மேற்கு மூலையிலையும் பூஜை அறை இருக்கக்கூடாது. இது வீட்டு தலைவனுக்கு ஆகாது. இந்த இடத்துல இருந்தது அப்படின்னா வீட்டோட தலைவனுக்கு நிம்மதியே இல்லாமல் இருக்கும். ஒரு இடத்துல இருக்க முடியாது. வேலைக்காக வெளியூரில் இருக்கிறவங்களா இருப்பாங்க. 2 திருமணங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. வீட்டு தலைவனுக்கு ஏதாவது ஒரு பெரிய அளவில் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. இந்த மாதிரி வீட்டோட தென்மேற்கு மூலையில பூஜை அறை இருந்தது அப்படின்னாலும் வீட்டில் வந்து தெய்வம் இருக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா, காரணமே இல்லாமல் ஒரு பய உணர்வு ஏதாவது ஒன்று வருது, ஏதோ ஒரு அமானுஷ்ய உணர்வு அந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு வருது அப்படின்னாவே அந்த வீட்டில் வந்து தீய சக்திகள் அதிகமாயிடுச்சு, தெய்வம் இல்லை அப்படின்னு அர்த்தம். இதற்கு நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, குலதெய்வ கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரணும். குலதெய்வம் தான் நம்மளை காக்கக்கூடிய காவல் தெய்வம். அந்த குலதெய்வத்துக்கு மிஞ்சிய தெய்வமே இல்லை. அது மட்டும் இல்லை, குலதெய்வத்தை நினச்சி தினமும் வீட்டுக்கு வெளியே 2 தீபங்கள் ஏற்றுங்க. வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தீய சக்தி வெளியே போகும், தெய்வ நடமாட்டம் வீட்டில் அதிகரிக்க தொடங்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இறந்தவர்களோட ஆத்மா வந்து குறிப்பிட்ட காலம் வரை உங்கள் வீட்டை வந்து சுற்றி வந்து கொண்டே இருக்கும்.
உணவு வைக்கிறீங்க அப்படின்னா காக்காவுக்கு அந்த காக்கா அதை சாப்பிட்டுட்டு அதை சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமும் நீங்கள் துரத்துனா கூட அது சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும். அப்படி இல்லாமல் ஏதாவது ஒரு திதி, திவசம், விரதம் எதுக்காவது காக்காவுக்கு உணவு வைக்கிறீங்கன்னா அந்த காக்கா தொடவே தொடாது. சில சமயம் இல்லை, நிறைய டைம் இப்படி தான் இருக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா வீட்டில் வந்து தெய்வம் இல்லை அப்படின்னு அர்த்தம். சில சமயம் பார்த்தீங்கன்னா வீட்டில் சில இடங்களுக்கு போகிறப்ப திடீர்னு ஒரு குளுமையை உணர்வது போல இருக்கும். யாரோ அருகில் இருக்கிற மாதிரி இருக்கும், யாரோ தொடுவது போன்ற ஸ்பரிசம்லாம் இருக்கும். இது மாதிரி இருக்குது அப்படின்னா வீட்டில் வந்து தெய்வ சக்தி இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். தீய சக்திலாம் ஒரு வேளை இருந்தது அப்படின்னாவே நீங்கள் கடந்து போகும்போது உங்களை யாரோ தாக்குவது போல இருக்கும், பின்னாடி தலையில் வந்து தட்டுற மாதிரி இருக்கும். வீட்டில் வந்து ஏற்றி வைக்கும் தீபத்தை வச்சே கூட தெய்வ சக்தி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளலாம்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக நீங்கள் ஏற்றி வச்ச தீபம் வந்து யாகம் வளர்த்தா எப்படி பெருசாக சுடர் விட்டு எரியும், அது மாதிரி எரியுது. அப்படியே விளக்கை சுற்றி ஒரு மஞ்சள் ஒளிவட்டம் வெள்ளையாக தெரியறது, மஞ்சளாக தெரியறது, இது மாதிரி இருக்குது அப்படின்னாவே வீட்டில் வந்து தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது, இறந்தவர்களுடைய அனைத்து துணிமணிகளையும் வீட்டில் வந்து வச்சிருக்காதீங்க. எவ்வளவுதான் நமக்கு அவங்க பிடித்தவர்களாக இருந்தாலும் 1-2 ட்ரெஸ்ஸை வந்து வீட்டில் வச்சுக்குங்க. எல்லா ட்ரெஸ்ஸையும் வச்சிருக்காதீங்க. யாருக்காவது இல்லாத ஏழை எளியவருக்கு கொடுத்துடுங்க. வீட்டில் வந்து அந்த காலத்துல இருந்து சில பேர்லாம் வந்து வழிபாடு செஞ்சு வருவாங்க ஆடைகளை வச்சு. அந்த மாதிரி இருந்தால் 1-2 ட்ரெஸ்ஸை வந்து வச்சுக்குங்க. மற்றபடி எல்லா உடைகளையும் வச்சுருந்தீங்க அப்படின்னா வீட்டில் வந்து நல்ல சக்தியானது அதிகரிக்காது, அதாவது தெய்வம் அந்த வீட்டில் தங்காது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. மீண்டும் வேறு காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.